வணக்கம். வீட்டில் விளக்கேற்றுவதில் இவ்வளவு விஷயம் இருக்கா? விளக்கேற்றுவதற்கு எந்தெந்த எண்ணெய்களை பயன்படுத்தலாம், எதை பயன்படுத்தக்கூடாது, என்ன திரிகளுக்கு என்ன பலன், எந்த நேரத்தில் எந்த திசையில் ஏற்ற வேண்டும் போன்ற தகவல்களையும், மேலும் விளக்கேற்றுவது குறித்து வேறு பல தகவல்களையும் இப்பொழுது பார்க்கலாம். நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைகள் விளக்கேற்றுவதால் அவர்களின் முகப்பொலிவு கூடும். நம் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளை அவர்களது தாய்மார்கள் தினமும் விளக்கு ஏற்றும்படி பணிக்க வேண்டும். இதில் அவர்களின் இறைப்பணி மட்டுமில்லாமல் அவர்களின் தேஜஸும், அதாவது முகப்பொலிவும் கூடுகிறது. இதை சோதிக்க விரும்பினால் தாய்மார்கள் தங்கள் பெண்ணை ஒரு குறிப்பிட்ட தினத்திலிருந்து விளக்கு ஏற்றும்படி சொல்லுங்கள். அன்று தங்கள் பெண்ணிடம் அவளது முகப்பொலிவை முகம் பார்க்கும் கண்ணாடியில் பார்க்கச் சொல்லுங்கள். நீங்களும் பாருங்கள். அன்றைய தேதியை கண்ணாடியின் மூலையில் குறித்து வையுங்கள். சரியாக 30 நாட்கள். இதில் வயது வந்த பெண்களின் இயற்கையான உபாதை நாட்களை கணக்கில் கொள்ளாதீர்கள். அதை கழித்து மீண்டும் உங்கள் பெண்ணை கண்ணாடியில் அவளது முகப்பொலிவினை பார்க்கச் சொல்லுங்கள். நீங்களும் பாருங்கள். மீண்டும் 45வது நாள் இதேபோல் பாருங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உங்களால் உங்கள் பெண்ணால் உணர முடியும். அது மட்டுமின்றி பெற்றோர்களின் ஆதரவும் அரவணைப்பும் வியப்பூட்டும் வகையில் கூடும். விளக்கேற்ற வேண்டிய நேரம் விடியற்காலையில் சூரியன் உதயமாவதற்கு சற்று முன்னதாக பிரம்மமூர்த்தம் என்கின்ற இரவின் விடியலுக்காக திகழும் அருணம் என்கின்ற அருணோதய காலத்தில் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லாவித யோகத்தையும் பெறலாம். அதேபோல் மாலையில் சூரியன் மறைவதற்கு சற்று முன்னதாக பிரதோஷ காலம் என்கிற உன்னதமான காலத்தில் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் செல்வம் பெருகும், சந்தோஷம் நிலவும், வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும், மனதிற்கு ஏற்ற வரனமையும் மற்றும் எல்லாவிதமான யோக பாக்கியங்களும் பெறலாம். பொதுவான விதிமுறைகள். விளக்கில் எண்ணெய் விட்டு எத்தனை திரிகளை போட்டிருந்தாலும் அத்தனையும் ஏற்றிட வேண்டும். குறைந்தபட்சம் 2 திரிகளாவது ஏற்ற வேண்டும். பூஜை தொடங்கும் முன் வீட்டில் சுமங்கலி குத்து விளக்கை ஏற்றிவிட்டு வணங்கிய பிறகு பூஜை செய்தால் நிச்சயம் பலனுண்டு.
விளக்கு தீபம் ஏற்றும் போது முதலில் விளக்கில் நெய் அல்லது எண்ணெய் ஆகியவற்றை ஊற்றிய பிறகே பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி முறையாக ஏற்றிய தீபம் வீட்டில் உள்ள இருளை அகற்றுவதோடு வீட்டில் உள்ளோர் அனைவரின் மன இருளையும் அகற்றி தெளிவான சிந்தனையை தூண்டி சிறந்த முறையில் செயலாற்ற வைத்து நிலையான அமைதியை தரும். 2 திரி சேர்த்து முறுக்கி ஏற்றுவது நலம். ஒரு திரி ஏற்றும் போது கிழக்கு திசை நோக்கி ஏற்றவும். நாம் ஏற்றும் திரியை பொறுத்து அதற்கு உண்டான பலன்களை அடையலாம். தீபத்தை பூவின் காம்பினால் அணைக்கவும், வாயினால் ஊதக்கூடாது. கல்கண்டை கொண்டு தீபத்தை அமர்த்த வேண்டும். தீபம் வெறும் விளக்கல்ல, நம் வாழ்வின் கலங்கரை விளக்கு. மங்களம் தங்கவும் இன்பம் பெருகவும் தீபம் ஏற்றுவோம். தீபம் ஏற்றி என்றும் இறை வெளிச்சத்தில் இன்பம் காண்போம். எந்தெந்த எண்ணெய்களில் விளக்கேற்றினால் என்னென்ன பலன்கள்? நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் சகலவித சந்தோஷமும் இல்லத்தில் நிறைந்திருக்கும். நல்லெண்ணெய் எனப்படும் எள்ளெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட குடும்பத்தை ஆட்டி படைக்கும் எல்லா பீடைகளும் தொலைந்து போகும். விளக்கெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுபவர்களுக்கு புகழ் அபிவிருத்தியாகும். வேப்ப எண்ணெய், நெய், இழுப்ப எண்ணெய் மூன்றும் கலந்து தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். நெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றி அம்மனை வணங்கினால் தேவியின் அருள் கிட்டும். கிரகதோஷங்கள் விலகி சுகம் பெற சுத்தமான பசு நெய்யினால் தீபம் ஏற்ற வேண்டும். கணவன் மனைவி உறவு நலம் பெற வேப்ப எண்ணெய் தீபம் உகந்தது. அவரவர்கள் தங்கள் குலதெய்வத்தின் முழு அருளையும் பெற வழி செய்வது ஆமணக்கு எண்ணெய் தீபம். எள் எண்ணெய் அதாவது நல்லெண்ணெய் தீபம் என்றுமே ஆண்டவனுக்கு உகந்தது. நவகிரகங்களை திருப்தி செய்யவும் ஏற்றது. மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டுவோர் வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய், நெய் மூன்றையும் கலந்து தீபம் ஏற்ற வேண்டும். மந்திர சித்தி பெற வேண்டுவோர் விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய 5 எண்ணெய்களையும் கலந்து விளக்கேற்ற வேண்டும். கணபதிக்கு தேங்காய் எண்ணெய் உகந்ததாகும். முருகனுக்கு நெய் தீபம் உபயோகப்படுத்துவது நல்லது. நாராயணனுக்கு நல்லெண்ணெய் ஏற்றதாகும். மகாலட்சுமிக்கு நெய் உபயோகப்படுத்தலாம். சர்வ தேவதைகளுக்கும் நல்லெண்ணெய் உகந்தது. குலதெய்வத்திற்கு இழுப்ப எண்ணெய், நெய் மற்றும் நல்லெண்ணெய் இவை மூன்றும் உபயோகிக்கலாம். கடலெண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவைகளை கொண்டு ஒருபோதும் விளக்கேற்றவே கூடாது. திசைகள். கிழக்கு. இந்த திசையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் துன்பம் ஒழியும், வீட்டில் உள்ள பீடைகள் அகலும். மேற்கு. இந்த திசையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் தொல்லை, சனி பீடை, கிரகதோஷம் இவை நீங்கும். வடக்கு. இந்த திசையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் செல்வமும் மங்களமும் பெருகும். தெற்கு. இந்த திசையில் தீபம் ஏற்றக்கூடாது.
என்னென்ன திரிகள் பயன்படுத்தலாம்? தாமரைப்பூ தண்டின் திரி. தாமரைப்பூ தண்டின் உள்பகுதியில் காணப்படும் வெண்மை கலந்த பகுதியும் தண்டு பகுதியின் உட்கூடும் நன்கு வெயிலில் காய வைத்து அதிலிருந்து உருவாக்கப்பட்ட திரியை விளக்கு வழிபாட்டிற்காக பயன்படுத்தினால் முன்வினை கர்ம பாவங்கள் நீங்கும். பிறவித்தலை நீங்கி மறுபிறப்பற்ற வாழ்வு நிலைத்து நின்று வழிபடுவோர் வாழ்வை வளப்படுத்தும். பஞ்சுத்திரி. பொதுவாக பருத்தியினால் திரித்து எடுக்கப்படுகின்ற திரி விளக்குகளுக்கு தீபத்திரியாக பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பான்மையோர் பருத்தி பஞ்சினைத்தான் திரியாக பயன்படுத்துகின்றனர். இது தெய்வ குற்றம், பித்ருக்களால் ஏற்பட்ட சாபம், வம்சாவளி பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. எனவே இந்த திரியால் விளக்கேற்றுவது மிகுந்த பயன் தரும். நல்ல பலன்களை பஞ்சுத்திரி ஏற்படுத்தும். வெள்ளை துணி திரி. வெள்ளை துணியாக எடுத்து அதை திரியாக திரித்து பயன்படுத்துவதால் பலவித உத்தமமான பலன்களை பெற முடியும். அதிலும் வெள்ளை துணியை பன்னீரில் நனைய வைத்து பின் அதை காய வைத்து திரியாக திரித்து வைத்து கொண்டு பயன்படுத்துவது மேலும் பலன் தரக்கூடியதாகும். சிவப்பு வர்ண துணி திரி. சிவப்பு துணியிலிருந்து திரிக்கப்பட்ட திரியானது விளக்கரிக்க தீப தரிசன வழிபாடு செய்ய பயன்படுத்தப்பட்டால் திருமண தடை நீங்கும், மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பிறக்கும் பேறு உண்டாகும். மஞ்சள் துணியினாலான திரி. இத்துணியிலான திரிக்கு தனி மகத்துவம் உண்டு. எதிலும் வெற்றி பெற விரும்பும் அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய திரி இது. தேவியின் பூரண அருள் நமக்கு கிடைக்க இந்த திரி பயன்படுத்தப்படுகிறது. மனிதனுக்கு ஏற்படும் வியாதிகள் தீரவும், செய்வினைகள் நீங்கவும், காற்றுச் சேட்டைகள் நீங்கி நலம் பெறவும், எதிரி பயம் நீங்கவும், தம்பதிகள் ஒற்றுமை ஓங்கவும் இது மிகவும் பயன்படும் திரி எனலாம். வாழைத்தண்டின் நாரினால் ஆன திரி. வாழைத்தண்டினை நன்கு காய வைத்து அடித்து பஞ்சு போலாக்கி பின்பு அதனை திரியாக எடுத்து விளக்கரிக்க பயன்படுத்தலாம். இது முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம், தெய்வ காரியங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு மற்றும் மனச்சாந்தி, குடும்ப அமைதி, குழந்தை பேறு ஆகியவற்றை ஏற்படுத்தி தரக்கூடியது. வெள்ளருக்க கத்திரி. வெள்ளருக்கம் பட்டையை ஊற வைத்து பிறகு காய வைத்து அடித்து நாராக மாற்றி திரியாக திரித்து விளக்கிற்கு பயன்படுத்தினால் செல்வ செழிப்பு உண்டாகும். துர் ஆவிகளால் பாதிக்கப்பட்டவர்களை அத்துன்பத்திலிருந்து காப்பாற்றும். பிள்ளைகளின் நல்வாழ்வு நீடிக்கும். புழுக்களோ பறவைகளோ அல்லது கொசுவோ நம்மாதிரி உயிருள்ள ஜீவனில்லை என்று நினைக்கப்படுகிற மரமோ, தண்ணீரிலும் பூமியிலும் எத்தனை வகையான ஜீவராசிகளோ, உயர் ஜாதி மனிதனோ தாழ்ந்த குலத்தினனோ யாரானாலும் சரி, இந்த தீபத்தை பார்த்துவிட்டால் அந்த ஜீவனுடைய சகல பாவங்களும் நிவர்த்தியாகட்டும். இன்னொரு பிறவி எடுக்காமல் பரமானந்த வடிவான அந்த இறைவனுடன் கலக்கட்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.